இறைவனாரின் அந்த பஞ்ச கிருத்தியங்களுக்கு ஏற்ற தாண்டவங்களில் ஐந்தாவது தொழிலாகிய அனுக்கிரகம் என்ற கிருத்தியத்தை குறிக்கின்ற தாண்டவம் ஊர்துவ தாண்டவம். வலது திருப்பாதத்தை உடலோடு ஒட்டி உச்சந்தலை வரை தூக்கி நின்று ஆடுவது. ஊர்துவம் என்றால் மேல் என்று பொருள். ஊர்துவ தாண்டவம் காளியோடு ஆடினபடியால் காளி தாண்டவம் என்றும், மிக வேகமாகச் சுழன்று ஆடுவது ஆகையால் சண்ட தாண்டவம் என்றும், முக்தியை தருகின்ற அனுக்கிரகத்தின் பொருட்டு இது செய்வது எனவே அனுக்கிரக நட்டம், அருள் நட்டம் அல்லது அனுக்கிரக தாண்டவம் என்று இதற்கு பெயர்கள். ஆடினார் பெருங்கூத்து காளி காண என்று அப்பர் சுவாமிகள் அருளியிருக்கின்றார்கள். செய்தற்கரிய திருநடம் என்று எம்பெருமான் அப்பர் சுவாமிகளே கூறுகின்றார். தொண்டை நாட்டு திருவாலங்காட்டிலே இந்த தாண்டவத்தை சிவபெருமான் செய்தருளியதாக புராணங்கள் கூறுகின்றன. ஊர்துவ தாண்டவம் நிகழ்ந்தபோது கார்கோடகன் என்னும் பாம்பரசனும் சுனந்தர் என்னும் முஞ்சிகேசி முனிவரும் இந்த தாண்டவத்தைக் கண்டு பேறு பெற்றனர் என்ற புராண கதை இருக்கின்றது. காளியின் கர்வத்தை அடக்குவதற்காக ஊர்துவ தாண்டவத்தை ஆடினார் என்று திருவாலங்காட்டு புராணம் கூறுகின்றது. இந்த தாண்டவத்தில் சிவபெருமான் தமது ஒரு திருக்காலை தலைவரையில் உயர தூக்கி நின்று மிக வேகமாகச் சுழன்று ஆடுகின்றார். மண்டில நின்றங்குலாலமிட்டு மட்டித் துளி வீசி எடுத்த பாதம் அண்டமுற நிமிர்ந்தாடும் எங்கள் அப்பன் இடம் திருவாலங்காடே என்பது எம்பெருமாட்டி காரைக்கால் அம்மையார் அருளிய மூத்த திருப்பதிகம். ஆலவனம் அனைத்தினுக்கும் முதலான நடனத்தானம் அருள் நட்டம் மூலமதாம் அதனகத்து சண்ட தாண்டவம் ககன முகடு நோக்கி மேலதாக இடத்தாளை எடுத்து வலத்தாள் ஊன்றி விளைக்கும் நட்டம் என்று திருவாலங்காட்டு புராணம் சுனந்தர் உபதேச சருக்கத்தில் ஊர்துவ தாண்டவம் விவரிக்கப்படுகின்றது. இத்தாண்டவ திருமேனியில் சிவபெருமானுக்கு 4 திருக்கரங்கள், 8 திருக்கரங்கள், 16 திருக்கரங்கள் வரை அமைப்பதும் உண்டு. திருப்பாதத்தின் கீழ் முயலகன் உருவம் இருப்பதும் உண்டு. சில சமயங்களில் முயலகன் இருப்பதும் இல்லை. வலது திருக்கரங்கள் இரண்டில் துடியும் அபயமுத்திரையும் காணப்படும். இடது திருக்கரங்கள் இரண்டில் ஒன்றில் தீச்சுடரும் மற்றொரு கையை தலைக்கும் மேலே உயரத் தூக்கி அகங்கையை கவிழ்த்து தூக்கிய திருவடிக்கு மேலே அமைத்தும் காணப்படும். இடது காலை ஊன்றி நின்று வலது காலை தூக்கி ஆடுவது போல இவ்வுருவம் அமைக்கப்படுவது வழக்கம். இவ்வழக்கத்திற்கு மாறாக இடது காலை தூக்கி வலது காலை ஊன்றி ஆடியதாக திருவாலங்காட்டு புராணமும் கூறுகின்றது. காஞ்சிபுர கைலாசநாதர் கோவிலில் ஊர்துவ தாண்டவ சிற்பம் காணப்படுகின்றது. இதில் 10 திருக்கரங்கள் உள்ளன. திருவாலங்காட்டு புராணத்தில் ஆதிசேஷன் திருமாலை நோக்கி ஊர்துவ தாண்டவத்தின் பலன் என்ன என்பதை கூற வேண்டும் என்று கேட்க விஷ்ணு கூறுகின்றார். ஊர்துவ தாண்டவத்தின் பலன் என்பது பற்றி கூறுகின்றார்.
நாற்றிசையும் போற்றிசையும் ஆலவனப் பெருமையினை நாதனல்லால் போற்றி எவர் புகழ்ந்துரைப்பார். புனித மதில் புனிதமாய் பொருவற்றோங்கி மேற்றிகழும் புண்ணியத்தின் புண்ணியமாய் வியனாகி வீறு பாசம் மாற்றி அருள் அளித்து ஈசன் மலரடிக்கீழ் பேரின்ப வாழ்வு சேர்க்கும் என்பது அந்த திருப்பாடல். இந்த தாண்டவ கருத்தை கூற வேண்டும் என்று சுனந்த முனிவர் சிவபெருமானிடம் விண்ணப்பிக்க சிவபெருமான் அருளுகின்றார். மண்டு இருள் குழு அகல அடியவர்கள் மல மாயை முடிந்து நீங்க தொண்டர்கணம் கதிமேவ சோதி நமது உருவெழுந்த சுடர்கண் மூசி அண்டமெல்லாம் இருள் நீங்க ஆடல் செய்வோம் ஆலவனத்து உறுதி என்றும் என்பது திருவாலங்காட்டு புராணம் கூறுகின்ற திருப்பாடல். எனவே இந்த தாண்டவம் என்பது அனுக்கிரகம் என்ற கிருத்தியத்தை குறிக்கின்றது என்பதை விஷ்ணு ஆதிசேஷனுக்கு உபதேசிக்கின்றார். சிவபெருமான் சுனந்த முனிவருக்கு இதனை கூறி அருளுகின்றார். ஐப்பசி மாதம் பௌர்ணமி நாளில் ஆகமத்தில் கூறிய முறைப்படி இறைவனை பூஜித்து வணங்கி இந்த தாண்டவத்தை, ஊர்த்வ தாண்டவத்தை தரிசனம் செய்பவர்களுக்கு புருஷார்த்தங்களாகிய தர்ம அர்த்த காம மோக்ஷம் என்ற நான்கு உறுதி பொருட்களும் கிடைக்கும் என்று காரண ஆகமம் கூறுகின்றது. ஐந்தாவது கிருத்தியமான அனுக்கிரகத்தை மூன்றாவது கிருத்தியமான சம்ஹாரத்தில் பொருத்தி கூறுவதும் உண்டு. எனவே பஞ்சகிருத்தியம் என்று பொதுவாக கூறப்பட்டாலும் பஞ்சகிருத்தியங்களிலே அனுக்கிரகத்தை சம்ஹாரத்திலும் திரோபாவத்தை ஸ்திதியிலும் வைத்து மூன்று தொழில் என்று கூறுகின்ற மரபும் உண்டு. இதனை ஸ்ரீமத் மாதவ சிவஞான சுவாமிகள் தமது திராவிட மாபாஷ்யத்திலே விளக்குகின்றார். ஆகமங்களினும் முதல்வனுக்கு லயம் போகம் அதிகாரம் எனவும் ஆரணி ஜனனி ரோதயித்ரி எனவும் முத்தொழில் பற்றி மூன்றவத்தையும் மூன்று சக்தியுமே கூறப்பட்டன. ஆகலான் மறைப்பும் அருளும் உடன் கூட்டி ஐந்தொழில் என்பது யாண்டு பெற்றாம் எனின் நன்று சொன்னாய். மறைப்பாவது வினை நுகர்ச்சிக்கண் அதன் வழி நின்று நடாத்துவதாகிய முதல்வனது சங்கல்பமே ஆகலின் அது திதியின் கண்ணும், வீடு பேறாவது மீட்சியின்றி லயித்தலே ஆகலின் அது சம்ஹாரத்தின் கண்ணும் அடங்கும் என்பது பற்றி முத்தொழில் என தொகுத்து கூறப்படும். விரித்து கூறுங்கால் ஐந்தொழில் என்றே எல்லா ஆகமங்கட்கும் துணிபு என்க என்பது சிவஞானபோத திராவிட மாபாஷ்யத்து இரண்டாவது சூத்திரத்திற்கு ஸ்ரீமத் மாதவ சிவஞான முனிவர் அருளுகின்ற விளக்கம். இவ்வாறு அனுக்கிரகம் என்ற கிருத்தியத்தை புரிகின்ற ஊர்த்வ தாண்டவம் விளக்கப்படுகின்றது. தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.